கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் அவன் நம் மீது கடமையாக்கியிருக்கின்ற ஜும்மாவுடைய வணக்கத்தை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக வேண்டியும், அவனுடைய மார்க்கத்தை அதன் தூய்மையான வடிவத்திலே அறிந்து நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்திற்காகவும் நாம் எல்லாம் இங்கே ஒன்று குழும்பி இருக்கின்றோம். இந்த நேரத்திலே நாம் அறிந்து கொள்கின்ற மிக முக்கியமான ஒரு செய்தி, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்திலே மனிதர்களை படைத்து அவர்களுக்கு ஏராளமான வழிமுறைகளை கற்றுத்தந்திருக்கின்றான். அந்த வழிமுறைகளில் எந்த வழிமுறையினால் நாம் நாளை மறுமையிலே சொர்க்கத்தை அடைய முடியும், எந்த செயல்முறையினால் நாளை மறுமையிலே நரகத்திலே கொண்டு போய் சேர்த்து விடுகிற காரியங்கள் இருக்கின்றன என்பதை அனைத்தும் திருமறை குரானிலே அல்லாஹ் நமக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறான். அவனுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழியாக நமக்கு அவர் வாழ்ந்தும் காட்டியிருக்கின்றார். இப்படி அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம்முடைய வாழ்க்கையிலே ஏராளமான சிறப்புகளையும் பல்வேறு அந்தஸ்துகளையும் உயர்வுகளையும் நமக்கு வழங்கியிருக்கின்றான். ஒவ்வொரு மனிதருக்கும் அல்லாஹ் அறிவால் பல ஆற்றலை தந்திருப்பான், அவருடைய திறமையினால் பல ஆற்றலை தந்திருப்பான், அவருடைய பொருளாதாரத்தான் பல்வேறு ஆற்றல்களை தந்திருப்பான். இப்படி ஒவ்வொரு மனிதர்களுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பல்வேறு ஆற்றல்களையும் சிறப்புகளையும் அந்தஸ்துகளையும் அல்லாஹ் உயர்த்துகிறான். இப்படி அல்லாஹ் வழங்கியிருக்கிற இந்த அந்தஸ்துகள் அனைத்தையும் மனிதனுடைய எண்ணோட்டங்கள் சில காலங்கள் கடந்து செல்ல செல்ல எந்த ஆற்றலும் வல்லமையும் நாளை மறுமையிலே சொர்க்கத்திலே கொண்டு போய் சேர்க்குமோ அந்த ஆற்றலை நம்மை நரகத்திலே கொண்டு போய் சேர்ப்பதற்கான வழிகளை இந்த உலகத்திலே நம்மை அறிந்தோ அறியாமலோ ஷைத்தானுடைய சிந்தனையின் மூலமாக செயல்பாட்டின் மூலமாக நம்மை வழிகெடுத்து விடுவான். நமக்கு வழங்கப்பட்டிருக்கிற செல்வமாக இருக்கட்டும், செல்வாக்காக இருக்கட்டும், இந்த விஷயங்கள் எல்லாம் நமக்கு அல்லாஹ் வழங்கி இருக்கும் பொழுது சில காலங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்திக் கொண்டே இருப்போம். சில காலங்கள் போக போக அந்த செல்வங்களும் செல்வாக்கும் கூட கூட ஷைத்தானுடைய சிந்தனை நமக்கு தன்னுடைய தலையிலே ஏறி பிறரை மதிப்பற்ற தன்மையிலே பார்க்கக்கூடிய நிலைமையும், நம்முடைய செல்வாக்கின் காரணமாக பிறரை கேவலமாக பார்க்கக்கூடிய சிந்தனையும், நம்முடைய அறிவாற்றலின் காரணமாக பிறருடைய அறிவோடு ஒப்பிட்டு பிறரை கேவலப்படுத்துகிற மட்டம் தட்டுகிற பேச்சு வருகிற நிலையெல்லாம் உலகத்திலே பல நேரங்களில் பல மக்கள் மத்தியிலே நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இந்த சிந்தனை நம்முடைய உள்ளத்திலே வந்தால் நாம் செய்கிற அனைத்து அமலுமே அழிந்து நாளை மறுமையிலே நரகத்திலே கொண்டு போய் சேர்ப்பதற்கு இது ஒன்னே போதுமானதாக மாறிவிடும். ஏராளமான தொழுகை நீங்கள் தொழுகலாம், ஏராளமான இபாதத்துகளை, வணக்கங்களை, திக்ருகளை எல்லாம் நீங்கள் சேர்த்து வைத்திருந்தாலும் கூட இறைவனால் வழங்கப்பட்டிருக்கிற இந்த செல்வமும் செல்வாக்கும் அறிவும் ஆற்றலும் ஒரு காலத்திற்கு பிறகு அது சைத்தானுடைய சிந்தனையின் பால் திசை திரும்பிவிட்டால் அல்லாஹ்விடத்திலே மறுமையிலே நஷ்டமடைந்தவர்களாக நாம் நரகத்திலே கொண்டு போய் செலுத்தப்படுவோம். இதை அல்லாஹ் திருமறை குர்ஆனுடைய அத்தியாயத்தில் பல்வேறு நேரங்களில் மீண்டும் மீண்டும் கேட்டிருக்கிற ஓதி இருக்கிற ஒரு வசனத்திலே நமக்கு தெளிவுபடுத்துகிறார். திருமறை குர்ஆனுடைய அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 63வது அத்தியாயத்தினுடைய 9வது வசனத்திலே சொல்லுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் அன் திக்ரில்லாஹ் வமை யஃபல் ஸாலிக ஃபஉலாயிக ஹுமுல் ஹாஷிரூன். இறை நம்பிக்கை கொண்டவர்களே என்று நம்மை அழைத்து அல்லாஹ் சொல்கிறான், இறை நம்பிக்கையாளர்களே, உங்களின் பொருள் செல்வமும் மக்கள் செல்வமும் அல்லாஹ்வின் நினைவை விட்டு உங்களை திசை திருப்பி விட வேண்டாம். இறை நம்பிக்கை கொண்டிருக்கிறோம், அல்லாஹ்வை நம்புகிறோம், மறுமையை நம்புகிறோம். நம்மை பார்த்து அல்லாஹ் அழைத்து சொல்கிறான், உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற பொருள் செல்வமும் மக்கள் செல்வமும் அல்லாஹ்வின் நினைவிட்டு உங்களை திசை திருப்பி விட வேண்டாம். அதை சொல்லிவிட்டு அல்லாஹ் அடுத்து சொல்கிறான், ஏன் சொல்கிறான், இதை செய்பவர்கள் நஷ்டமடைந்தவர்களாக இருக்கிறார்கள். இறைவனால் வழங்கப்பட்டிருக்கிற செல்வம், இறைவனால் வழங்கப்பட்டிருக்கிற மக்கள் செல்வம், இறை நம்பிக்கையாளர்களை அழைத்து சொல்கிறான், நீங்கள் இதனால் அல்லாஹ்வுடைய நினைவிட்டு நீங்கள் திசை திருப்பப்படவிட்டால் உங்களுடைய நன்மையெல்லாம் அழிந்து நஷ்டமடைந்தவர்களாக நீங்கள் மாறிவிடுவீர்கள். நமக்கு சைத்தான் சில நேரங்கள் இந்த சிந்தனையை கொண்டு வரானா இல்லையா? பொருளாதாரத்தை ஒரு நாளைக்கு 200 ரூபாய், 300 ரூபாய், 500 ரூபாய், 1000 ரூபாய் சம்பாதிக்கும் பொழுது இருக்கக்கூடிய அந்த ஒரு தன்மையும், அப்போ இருக்கக்கூடிய ஒரு பண்பும், அப்ப இருக்கக்கூடிய ஒரு பணிவும், ஒரு நாளைக்கு 1000, 2000, 5000, 10,000 சம்பாதிக்கிற நிலை மாறும் பொழுது நாம் ஏதோ ஒரு பெரும் பொருளாதாரத்துக்கு சொந்தக்காரரை போன்ற ஒரு எண்ணத்தை சைத்தான் ஏற்படுத்துகிறான். மற்ற மனிதர்களை பார்க்கும் பொழுது அவர்களை ஒரு கேவலமாக பார்க்கிற சிந்தனை ஏற்படுத்துகிறான். நம்முடைய அறிவால் ஒரு சில ஆற்றல் மூலியமாக சில காரியத்தை செய்யும் பொழுது, அதை சமூகத்திற்கு செஞ்சு கொடுக்கும் பொழுது, பிறருக்கு கல்வியை போதிக்கும் பொழுது, பிறருக்கு ஏதாவது ஒரு அந்தஸ்தை உயர்த்தி கொடுக்கும் பொழுது, நம்மை அறியாமல் சைத்தான் உள்ளத்திலே அந்த சிந்தனையை போடுகிறான், நம்மாலதான் இது முடிஞ்சிச்சு, நாம இல்லாட்ட இந்த காரியம் நடந்திருக்குமா, நாம இல்லாட்ட இந்த காரியம் முடிஞ்சிருக்குமா, நாம் அதை முடித்து கொடுத்த பிறகு மக்கள் நம்மளை மதிக்க கூட மாட்டாங்க. நம்ம இருப்போம், அந்த காரியத்தை செஞ்சு கொடுத்திருப்போம், நம்மால அந்த காரியம் முடிஞ்சிருக்கும், நாம தான் அதுக்கு வழிகாட்டி இருப்போம், நாம தான் அதுக்கு பொருள் உதவி செய்திருப்போம். ஆனால் எல்லாம் முடிந்த பிறகு மக்கள் நம்மை பற்றி நினைக்க மாட்டாங்க, நம்ம பற்றி பேச மாட்டாங்க. ஆனால் உள்ளத்துக்குள்ளே ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்படும், எல்லாம் செய்து கொடுத்த என்னை பற்றி பேசவே இல்லை.
என்னை பற்றி இவன் நினைச்சு பார்க்கவே இல்லையே. அவன் நன்றியோடு இருக்கணும், நன்றியோடு செயல்படணும். நன்றி இல்லாதவனை அல்லாஹ் நேசிக்க மாட்டான், அதெல்லாம் தனி சாப்டர் இல்லைன்னு இல்லை. ஆனால் நம்முடைய உள்ளத்தை சைத்தான் ஏற்படுத்துற சிந்தனை என்ன? நாம் தான் செய்து கொடுத்தோம், நம்மால தான் அது முடிஞ்சிச்சு, நாம தான் எல்லாத்தையும் கொடுத்தோம், ஆனா நம்ம அவன் மதிக்காம போயிட்டானே, இந்த சிந்தனை நம்முடைய உள்ளத்தை சைத்தான் ஏற்படுத்துவான். இதனால் நம்முடைய நினைவு, அல்லாஹ்வுடைய நினைவு, நான் இறைவனுக்காக தான் செஞ்சேன், இறைவனுக்காக தான் கொடுத்தேன், இறைவனுக்காக தான் வழங்கினேன் என்ற எண்ணம் அங்கே அடிபட்டு சைத்தானுடைய சிந்தனை உள்ளே நுழைந்து நாம் இஹ்லாஸாக உள தூய்மையாக செஞ்ச அந்த பணி அடிபட்டு போய்விடும். நம்மை மதிக்கலையே, நம்மளை வச்சு முன்னிறுத்தலையே, நம்மை பற்றி பேசலையே, நம்முடைய பேர் அங்கே சொல்லப்படலையே. எது சொன்னாலும் சொல்லாட்டாலும் செஞ்சாலும் செய்யாட்டாலும் நாம் இறைவனுக்காகத்தான் இந்த காரியத்தை செய்திருக்கிறோம் என்ற எண்ணத்தோடு நாம் உள தூய்மையோடு செய்தால் அல்லாஹ்விடத்தில் இந்த கூலி முழுமையாக மறுமையிலே கிடைக்கும். ஏன் இந்த மாதிரியான சின்ன சின்ன சிந்தனை தான் நம்முடைய அமல்களை அழிக்கக்கூடிய பெரும் ஆபத்தாக நாளை மறுமையிலே நிற்கும். நீங்கள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றை நீங்கள் எடுத்து பாருங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு வழங்கியது போன்ற ஒரு ஆட்சியும் அதிகாரத்தையும் ஆற்றலையும் வல்லமையும் வேறு எங்கேயும் வழங்கவில்லை என்று சொல்லுகிற அளவுக்கு வரலாற்றிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவ்வளவு பெரிய அந்தஸ்தை உயர்த்திருக்கிறான். ஏராளமான முறை இந்த உரையை நாம கேட்டிருக்கிறோம். திருமறை குர்ஆனுடைய வரலாற்றிலே அதை படித்திருக்கிறோம். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கையில் அல்லாஹ் தந்த பல்வேறு சிறப்புகள் என்ன? ஜின்னை வசப்படுத்துகிற, அவருக்கு பிறகு யாரும் ஜின்னு சொன்னால் கேட்கிற எந்த ஒரு விஷயத்தையும் எந்த நபிமாருக்கும் எந்த மனிதனுக்கும் அல்லாஹ் கொடுக்கவே இல்லை. ஆனா சில பேர் நான் ஜின்னை கட்டி போட்டு வச்சிருக்கேன், நான் அதை செய்வேன் இதை செய்வேன்னு சில பேர் உருடா விட்டுட்டு திரிவாங்க. அதுவெல்லாம் மார்க்கத்துல எந்த சம்மந்தமும் கிடையாது, அப்படி செய்யவும் முடியாது. அப்படி ஜின்களை வசப்படுத்துகிற ஆற்றலை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தந்திருந்தான். எறும்புகள் பேசுகிற பேச்சாற்றலை உணர்கிற ஆற்றலை தந்திருந்தான். பறவைகள் பேசுகிற ஆற்றலை உணர்கிற அவர்களுக்கு வேலை சொல்லுகிற அளவுக்கு ஆற்றலை தந்திருந்தான். காற்றை வசப்படுத்துகிற, காற்றை நினைத்த பக்கத்திலே திருப்பி விடுகிற ஆற்றலை தந்திருந்தான். இப்படி இவ்வளவு பெரிய ஆற்றல், இதெல்லாம் ஒரு பெரிய பராக்கிரமமான ஆற்றல்கள். சாதாரண சின்ன நுட்பமானதெல்லாம் சொன்னா ரொம்ப குட்டியிலே குட்டியெல்லாம் கிடையாது, மிகப்பெரிய அளவுல அதிகாரம் என்றால், ஆற்றல் என்றால், வல்லமை என்றால் இதே ஒப்பிடணும். அப்படிப்பட்ட விஷயங்களை தந்த சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் ஒரு சோதனை நிகழ்த்துகிறார். எப்படிப்பட்ட நிகழ்வு? அவங்க ஆட்சி பண்ணிட்டு இருக்கிற நேரத்துல பக்கத்து நாட்டில் இருக்கிற ஒரு ராணி, ஒரு இளவரசி சூரியனை வணங்கி கொண்டிருக்கிறார்கள். அதை பார்த்து விட்டு வந்த ஹுதுஹுது பறவை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு செய்தியை சொல்லுகிறது. அதை கேட்டுவிட்டு அவர்களுக்கு எப்படியாவது தாவா செய்து இஸ்லாத்தினுடைய கலிமாவை சொல்ல வேண்டும் என்பதற்காக ஒரு ஏற்பாட்டை செய்கிறார்கள். அங்க உள்ள சிம்மாசனத்தை யார் கொண்டு வருகிறீர்கள் என்று ஜின்களோடு ஆலோசனை செய்து கொண்டிருக்கிறாங்க.
அங்கிருந்து யாரு கொண்டு வரீங்க? ஒரு ஜின்னு சொல்லுது, நீங்க உட்கார்ந்து எழுதுறதுக்குள்ள நான் அதை தூக்கிட்டு வந்து உங்ககிட்ட வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லுது. இன்னொரு ஜின்னு சொல்லுது, உட்கார்ந்தெல்லாம் எழுந்திருக்க வேண்டாம், கண்ணை மூடி கண்ணை திறங்க, அடுத்த நிமிஷம் உங்களுக்கு அங்க இருக்கும், அடுத்த செகண்ட் அங்க இருக்கும் அப்படிங்கிற உடனே கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள ஒரு நாட்டினுடைய இளவரசியினுடைய சிம்மாசனத்தை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முன்பாக கொண்டு வந்து நிப்பாட்டுகிறது. அதை பார்த்த சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன? ஹாதா மின் ஃபத்லி ரப்பி, இது எனது இறைவனுடைய அருட்கொடை, என்னுடைய ஆற்றல் ஒண்ணும் இல்லை, என்னுடைய திறமை ஒண்ணும் இல்லை, எல்லாம் அல்லாஹ்வால் நிகழ்த்தப்படுகிற காரியம் என்பதை உள்ளத்திலே நினைத்தார்களே. அப்படிப்பட்ட சிந்தனை நம்முடைய வாழ்க்கையிலே அல்லாஹ் செல்வத்தால் உயர்த்தும் பொழுது, கல்வியால் உயர்த்தும் பொழுது, ஆற்றலால் உயர்த்தும் பொழுது, அறிவால் உயர்த்தும் பொழுது, எல்லா நிலைகளிலும் அல்லாஹ்வுக்கே அனைத்து புகழும் என்று இறைவனை நன்றி பாராட்டுகிற நன்றி உள்ள அடியானாக நம் வாழ்க்கை இருக்கிறதா? எவ்வளவோ கீழே இருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டெப் பை ஸ்டெப்பா நம்ம மேலே ஏறி இருப்போம். ஒரு நாளைக்கு கூலி தொழிலாளியாக 50 ரூபாய் 100 ரூபாய் சம்பாரிச்சிட்டு இருந்திருப்போம். அப்போ இருக்கிற தொழுகை, அப்போ இருக்கிற திக்ரு, அப்போ இருக்கிற இறைவன்ட்ட கேட்ட துவா, இன்னைக்கு 50 100 தாண்டி 5000 10,000 5 லட்சம் 10 லட்சம் 10 கோடி என்று பல கோடிகளை புழங்கிக் கொண்டிருக்கிற நாம், சின்னதிலே அல்லாவிடத்திலே துவா செய்த நாம் பெரும் பெரும் லட்சங்களையும் கோடிகளையும் புழங்கச் செய்த இறைவனுக்கு எத்தனை முறை நன்றி சொல்லிக் கொண்டிருக்கிறோம்? எவ்வளவு அல்லாஹ்வுக்கு நன்றி பாராட்டுகிறோம்? ஒண்ணுமே இல்லாம இருக்கிற நம்மை இவ்வளவு உயர்த்தி இருக்கிறானே அறிவாலும் ஆற்றலாலும் செல்வத்தாலும் என்று அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்லுகிற நன்றி உள்ள அடியானாக நான் மாறி இருக்கிறேனா, அல்லது நன்றி கெட்ட பாவியாக மாறி இருக்கிறேனா? உங்களுடைய பொருள் செல்வமும் மக்கள் செல்வமும் அல்லாஹ்வுடைய நினைவிட்டு உங்களை திசை திருப்பி விட வேண்டாம் என்று சொல்லுகிறானே, அப்படிப்பட்ட மக்கள் செல்வமும் பொருள் செல்வமும் என்னை அல்லாஹ்வுடைய நினைவு பக்கம் நெருக்கி இருக்கிறதா அல்லது அல்லாஹ்வுடைய நினைவிட்டு தூரமாக்கி இருக்கிறதா என்பதை பாருங்கள். நான் இறை நம்பிக்கையினுடைய ஆழத்தில் இருக்கிறேனா? இறைவனுக்கு நன்றி பாராட்டக்கூடியவனாக இருக்கிறேனா? மிகப்பெரிய ஆட்சி அதிகாரத்தில் இருந்த சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஒரு இறை தூதராக இருந்த அவர்கள், எல்லா ஆற்றலையும் அல்லாஹ் வழங்கி இருந்த அவர்களுக்கு அல்லாஹ் ஒரு டெஸ்ட் வச்சு பார்க்கிறான். இது தன்னால் நடந்த ஒரு விஷயம் என்று நினைக்கிறாரா அல்லது இறைவன் புறத்திலிருந்து வந்தது என்பதை நன்றி சொல்லுகிறாரா என்று அல்லாஹ் டெஸ்ட் வைக்கும் பொழுது, சோதனை ஏற்படுத்தும் பொழுது, இது எனது இறைவனுடைய அருட்கொடை என்று அவர்கள் அல்லாஹ்வின் பால் சாய்ந்தார்களே, அப்படி என்னுடைய உள்ளம் மாறி இருக்கிறதா? என்னுடைய சிந்தனை அப்படி இறைவன் பால் இருக்கிறதா? இதுதான் நம்முடைய எல்லோருக்கும் வர வேண்டிய சிந்தனை. சின்னதிலே இருக்கும் பொழுது நம்மகிட்ட இருந்த தொழுகை, அப்போ இருந்த ஒரு திக்ரு, அப்போ இருந்த ஒரு துவா, இறைவன் அடுத்து அடுத்து என்னை மேன்மைப்படுத்துகிற நேரத்திலே நான் மேலும் மேலும் இறைவனுக்கு பணிய வேண்டுமே தவிர பெருமை அடிக்கக்கூடியவனாக மாறக்கூடாது.
நம்முடைய அந்தஸ்து உயர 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 நாம் பணிந்தவனாக, இறைவனுக்கு நன்றி சொன்னவனாக, அல்லாஹ்வை நினைவு கூர்ந்தவனாக, அப்பொழுதுதான் அல்லாஹ் நம்மை நேசிப்பான், அப்பொழுதுதான் அல்லாஹ் உங்களை விரும்புவான், அப்பொழுதுதான் அந்த இஸ்ஸத்தையும் கண்ணியத்தையும் நிரந்தரமாக நமக்கு தருவான். இல்லை என்றால் அது ஒரு தற்காலிகமான, உன்னை கொடுத்து டெஸ்ட் பண்ணி பார்ப்பான், இவன் ஈமான் எப்படி இருக்கிறது, ஈமான் உயர்ந்த நிலையில் இருக்கிறதா, தாழ்ந்த நிலையில் இருக்கிறதா, பெருமை அடிக்கிறானா, கர்வம் கொள்கிறானா, அதிகாரம் கொள்கிறானா, ஆர்வம் கொள்கிறானா என்று நம்மை டெஸ்ட் பண்ணி பார்ப்பது எந்த வழியில? நான் எதன்பால் ஆசைப்படுகிறோனோ, எதை விரும்புகிறேனோ, எதை நாடி ஓடுகிறேனோ அதன்பால் தானே நமக்கு டெஸ்ட் வைக்க முடியும். அல்லாஹ் அதை தர தர நம்முடைய வாழ்க்கையிலே எப்படிப்பட்ட நிலை இருந்து என்று பாருங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றிலே அவர்களை உயர்த்த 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 அல்லாஹ்வுக்கு பணிந்த மனிதராகவே மாறிக்கொண்டு போனார். அவருடைய உள்ளத்திலே பெருமை உள்ள கிடையாது. அவர் கேட்ட துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான் என்றால் எப்படி ஏற்றுக்கொண்டிருப்பான்? இறைவா, எனக்கு பிறகு இந்த அதிகாரத்தை வேறு யாருக்கும் வழங்காத அல்லாஹ். எவ்வளவு பெரிய உறுதியோடு நான் இப்படிப்பட்ட நிலையில இருந்திருக்கிறேன் அல்லாஹ், இந்த இதுக்கு பிறகு யாருக்கும் இப்படிப்பட்ட அதிகாரத்தை தராதே என்று கேட்பதாய் இருந்தால் பெருமையின்பால் அந்த வார்த்தை இல்லை. நான் இப்படிப்பட்ட அதிகாரத்தோடு உன்னை நினைவு கூர்ந்தவனாக, உனக்கு நன்றி பணிந்தவனாக, இதை நான் வைத்து அனுபவித்தவனாக போகிறேன், இதற்கு பிறகும் யாருக்கும் வழங்காத அல்லாஹ் என்று சொன்னால் அவருடைய துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான் என்றால் சாதாரண ஏற்றுக்க முடியுமா? அவருடைய ஈமான் எவ்வளவு ஒழுவா இருந்திருக்கணும், எவ்வளவு பணிந்தவரா இருந்திருக்கணும், எவ்வளவு பண்பானவரா இருந்திருக்கணும். அத்தனையும் இருந்தால்தான் அல்லாஹ் அவர் கேட்ட துவாவை அந்தஸ்தை அவருக்கே உரியதாக நிரந்தரமாக ஆக்கிவிட்டான். அதுக்கு பிறகு எத்தனையோ நபிமார் உலகத்துக்கு அனுப்பப்பட்டாங்கல்ல, எத்தனையோ நபிமார்கள் வந்தாங்களே, யாருக்குமே ஏன் தரல? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட இருக்க, நான் ஜின்னை வந்து பிடிச்சி வசப்படுத்தலாம் நினைத்தேன், ஆனால் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த பிரார்த்தனை எனக்கு ஞாபகத்துக்கு வந்ததுனால நான் அதை செய்யாம விட்டுட்டேன். எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. இது ஏன் நாம் சொல்லுகிறோம் என்றால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் வாழ்க்கையிலே எவ்வளவு செல்வங்களும் செல்வாக்கும் ஏற்பட்டாலும் கூட இறைவனுக்கு பணிந்த மனிதராகத்தான் அல்லாஹ் விரும்புகிறான். பண்பாளர்களையும் பணிவாளர்கள் தான் அல்லாஹ் நேசிக்கிறான். அல்லாஹ் திருக்குர்ஆனில் சொல்கிற வார்த்தை நீங்கள் பாருங்கள், பெருமை அடிப்போரை அல்லாஹ் நேசிக்கவே மாட்டான். எந்த வழியிலும் வந்துடக்கூடாது. அது நம்ம மீண்டும் மீண்டும் அல்லாஹ்விடத்தில் துவா செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இறைவா, எதனாலும் எனக்கு பெருமையை தராத அல்லாஹ், எந்த ஒரு அந்தஸ்து எனக்கு உயர்ந்ததனால் எனக்கு பெருமை ஏற்படுத்தி விடாத அல்லாஹ். அது ஒரு சின்ன அற்பத்திலும் அற்பமான ஒரு கூலி வேலையாக இருந்தாலும் சரி, அது ஒரு முதலாளியான தொழில் கடை வைத்திருக்கனா இருந்தாலும் சரி, ஒரு டீச்சராக இருந்தாலும் சரி, ப்ரொஃபஸராக இருந்தாலும் சரி, ஒரு பெரிய மல்டி மில்லியனர் பிசினஸராக இருந்தாலும் சரி, எந்த நிலையிலும் என்னை இறைவனை வைத்தாலும் சரி, அல்லாஹ் என்னை பெருமை அடிப்பவனாக மாற்றி விடாது. ஏனென்றால் அல்லாஹ் பெருமை அடிப்பவர்களுக்கு அல்லாஹ் பிடிக்கவே பிடிக்காது.
இன்னஹு லா யுஹிப்புல், அல்லாஹ் திருக்குர்ஆன் சொல்றா, அவன் நேசிப்பதே கிடையாது யாரை? பெருமை அடிப்பவரை. எஸ்தக்பிரூன், அல்லாஹ் அதை நேசிக்கவே மாட்டான். பெருமை அடிப்பவர் அல்லாஹ்க்கு பிடிக்கவே பிடிக்காது. ஏன் அப்படி நம்முடைய உள்ளத்திலே பெருமை வந்து விட்டால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிற வார்த்தை என்ன? யாருடைய உள்ளத்திலே கடுகளவு, கடுகு என்பது நம்ம எல்லாருக்கும் தெரியும், இருக்கிறதுலே ரொம்ப சிறுசாக ஒப்பிடுவதற்கு உதாரணம் சொல்வதற்கு அதைத்தான் பயன்படுத்துவோம். அப்படிப்பட்ட கடுகளவு உங்களுடைய உள்ளத்திலே பெருமை இருந்தாலும் சொர்க்கத்தினுடைய வாடையை கூட நீங்கள் அணுக மாட்டீங்க. நம்ம அல்லாஹ்விட்ட அதிகமாக பாதுகாப்பு கேட்க வேண்டிய, துவா செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்த இந்த விஷயம். உள்ளத்துல எந்த நேரத்திலும் எதற்காகவும் இறைவா எனக்கு பெருமையை தந்துடாத என்று அல்லாஹ்விடத்தில் துவா செய்ய சொன்னார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் மிகப்பெரிய வெற்றியை தருகிற நேரத்திலும் கூட அல்லாஹ்வுக்கு நினைவு கூர்ந்தவர்களாக, இறைவனை நினைத்தவர்களாக, இறைவனிடத்திலே மன்னிப்பு கேட்டவர்களாக சஜிதா செய்த வரலாறைத்தான் திருக்குர்ஆனில் நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மக்கமா நகரத்துடைய வெற்றி எவ்வளவு பெரிய போராட்டம், ஏறக்குறைய 20 ஆண்டுகளுக்கு மேல 23 ஆண்டு காலம் நபியாக இருந்தார்கள். 20 ஆண்டு கால போராட்டத்திற்கு பிறகு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஹிஜ்ரி 8 மக்கமா நகரத்தை அல்லாஹ் வெற்றியடை செய்தானே, அப்படிப்பட்ட நேரத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மக்கமா நகரத்திற்குள்ளே போகும் பொழுது இறைவன் சொன்ன விஷயம் என்ன? இஜாஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் வ ரஅய்தன் நாஸ யதுகுலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா. மக்கள் கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்தின் பால் வருவதை நீர் காண்பீர், பார்ப்பீங்க. அப்படி பார்க்கிற நேரத்துல அஸ்தக்ஃபிரு, அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேளுங்கள், அவனிடத்திலே பாவ மன்னிப்பு கேளுங்கள், அவனிடத்திலே சுஜா செய்யுங்கள். எவ்வளவு பெரிய விஷயம், அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. 20 ஆண்டு காலம் கஷ்டப்பட்டதுடைய போராட்டத்துடைய விளைவு வெற்றி என்று அவர் உள்ளத்துல பெருமை வந்துடக் கூடாது. இறைவனுடைய உதவியால் இவர்கள் இஸ்லாத்தின் பால் வந்தார்கள், இறைவனுடைய உதவியால் இவர்கள் மக்கமா நகரத்தை வெற்றி அடைந்து உங்க கல்வி உங்க கைக்கு அல்லாஹ் தழுவ செய்திருக்கிறான் என்பதை நினைவு கூறுவதற்காக அல்லாஹ் சொல்கிறான். நீங்கள் பெருமை உள்ளத்துல வந்துடக்கூடாது, நீங்க அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்லுங்கள், அவனிடத்திலே மன்னிப்பு கேளுங்கள், அவனுக்கு சுஜூது செய்யுங்கள் என்று அல்லாஹ் நம்மை சொல்கிறான் என்றால் நம் வாழ்க்கையிலும் எல்லா தருணங்களிலும் அல்லாஹ்வை நினைவு கூர்ந்தவர்களாக பெருமை இல்லாத ஒரு மனிதராக நாம் மரணிப்போம் என்றால் நிச்சயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் வாழ்க்கையிலே மிகப்பெரிய வெற்றியை மறுமையிலே தருவான். அப்படி பெருமை இல்லாமல் பொருளாதாரமாக இருந்தாலும் அந்தஸ்தாக இருந்தாலும் எந்த ஒரு சிறப்பை அல்லாஹ் ஏற்படுத்தினாலும் இறைவனுக்கு நன்றி பாராட்டக்கூடியவனாக, அந்தஸ்து உயர உயர அல்லாஹ்வை நினைப்பவனாகவும் இறைவனுக்கு பணியக்கூடிய நன்மக்களாகவும் நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.